Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக கதைகளில் தன் கணவர் தவத்திலிருந்து திரும்பி வந்த பின்னரே குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும் என்று விரும்பிய ஸ்ரீ பக்த பிரகலாதன் அன்னை கயாது பற்றி விளக்கும் கதையை தெரிந்து கொள்ளலாம். ஹிரண்யகசிபு தன் ராஜ்யத்தை விட்டு கடுந்தவம் புரிவதற்காக மந்திராச்சல மலைக்கு சென்றான். அப்போது அவனது மனைவியான கயாது கர்ப்பவதியாக இருந்தாள். அவள் இன்னுமோர் அசுரனை கருவில் சுமந்து கொண்டிருக்கிறாள் என்று எண்ணிய தேவர்கள் அவளை சிறைப்பிடித்தனர். குழந்தை பிறந்தவுடன் அதை கொன்றுவிட வேண்டும் என்பது அவர்களுடைய திட்டம். அவர்கள் கயாதுவை ஸ்வர்கலோகத்திற்கு கொண்டு சென்ற பொழுது வழியில் அவர்களை தடுத்து நிறுத்திய நாரத முனிவர் கருவில் இருப்பது மாபெரும் பக்தர் என்று கூறி ஹிரண்யகசிபு திரும்பி வரும் வரை அவளை பாதுகாப்பாக வைக்கும் பொருட்டு அவளை தமது ஆசிரமத்திற்கு அழைத்துச் சென்றார். ஆசிரமத்தை அடைந்த கயாது கர்ப்பத்திலுள்ள தன் குழந்தைக்கு பாதுகாப்பளிக்கும்படி நாரதரிடம் வேண்டினாள். தன் கணவர் தவத்திலிருந்து திரும்பி வந்த பின்னரே குழந்தையை பெற்றெடுக்க வேண்டுமென்று விரும்பினாள். நாரதரும் அதற்கு உறுதியளிக்க கயாது பெரும் பக்தியுடன் நாரதருக்கு சேவை செய்ய தொடங்கினாள். அச்சமயத்தில் நாரத முனிவர் கயாதுவிற்கும் அவளது கருவிலிருந்த குழந்தைக்கும் பகவத் விஷயங்களை நீண்ட காலம் உபதேசித்தார். பிரகலாதர் கர்ப்பத்தினுள் இருந்த போதிலும் நாரதரின் திவ்யமான உபதேசங்களை கேட்பதற்கான அந்த வாய்ப்பினை நன்கு பயன்படுத்தி கொண்டார். கயாதுவின் விருப்பப்படி பிரகலாதர் அவளது வயிற்றிலேயே நீண்ட நெடுங்காலம் தங்கியிருந்தார். ஹிரண்யகசிபு தவத்தை முடித்துக்கொண்டு திரும்பி வந்த பின்னர் கயாது மகனை பெற்றெடுத்தாள். நிறைமாத பெண்ணாக இருந்த கயாதுவினால் நாரதர் வழங்கிய உபதேசங்களை நினைவில் வைத்துக்கொள்ள முடியவில்லை. ஆயினும் நாரதரின் கருணையினால் பிரகலாதர் அவை எல்லாவற்றையும் நினைவில் வைத்திருந்தார். இதுபோல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.